நான் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளி. இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்க இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எனது வாக்குகளை செலுத்தி, அதுபோல் என்னை போல் மற்றுமுள்ள மாற்றுத்திறனாளிகளை அனைவரையும் இந்த பாரதிய ஜனதா கட்சி தாமரை இலை சின்னத்திலே ஓட்டுகள் போடுவதற்காக கேட்டு பிரச்சாரம் பண்ணுவதற்காக நான் வந்துள்ளேன். ஏனென்று கேட்டால், மாற்றுத்திறனாளிகளுக்காக பல நல்ல திட்டங்களை ஏற்கனவே அறிவித்துள்ளார்கள். அதுபோக நமது வேட்பாளர் திரு அண்ணாமலைஜி அவர்கள் மாற்றுத்திறனாளிகளை முதல் குடிமகன் என்று அறிவிப்பதாக அறிவிப்பு கொடுத்துள்ளார். அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அவருக்காக பிரச்சாரம் செய்ய வந்துள்ளோம். நன்றி.
அந்த இனிய மதிய வணக்கம். என்னுடைய பேர் ஷாகுல் அமீது. நம்மளுடைய ஐயா இப்போ சொன்னாங்க, நாங்கள் அறம் செய் மாற்றுத்திறனாளிகள் மகளிர் திருநங்கைகள் நலிந்தோர் கூட்டமைப்பு அறக்கட்டளையிலேருந்து வந்திருக்கோம். ஐயா மதுரையிலேருந்து வந்திருக்காங்க, நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் ஏன் வந்திருக்கோம்னா, பாரதிய ஜனதாவுக்கு வாக்கு சேகரிக்க வந்திருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய சில மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவும் சில தவறான புரிதல்கள் இருக்குது நம்ம நாட்டில். பாரதிய ஜனதானா ஏதோ பெரிய கொடுங்கோலர்கள் ஆட்சி செய்கிற மாதிரியும், முஸ்லீம்களெல்லாம் கொன்று குவிச்சிடுற மாதிரியும், ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக அகதியாக்கிற மாதிரியும், இதெல்லாம் கட்டுக்கதை. மக்களே தயவுசெய்து, அதுவும் குறிப்பாக சிறுபான்மையினர் சமுதாயம், நம்மளுடைய இஸ்லாமிய சமுதாயத்தை ஒரு படிக்காத பாமர மக்களாக நினச்சி இந்த சமுதாயம் சில சில சீர்கெட்டவர்கள் நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். நல்லா தெரிஞ்சுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் பண்ணுற தவறை வெளிப்படுத்தவே இந்த விஷயத்தை கொண்டு வராங்க. முஸ்லீம்கள் ஓட்டு, குறிப்பாக சிறுபான்மையினர் எந்த ஓட்டுமே பாரதிய ஜனதாவுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக பண்ணுற திட்டமிடலான செயல் தான் இது, சதி தான் இது. ஓகேங்களா? அதனால தயவு செய்து நம்மளாம் படிச்சிருக்கோம். அந்த காலத்தில் மாதிரி படிக்காத பாமரர்கள்லாம் யாருமே கிடையாது. எல்லாருக்கும் படிப்பு தெரியும். மோடிஜி அவர்களுடைய மெடிக்கல் ஷாப்பில் நம்ம இப்போ ஒரு மாத்திரை வாங்கினா 100 ரூபாய் ஆகுதுன்னா, அங்கே போனால் 40 ரூபா 30 ரூபா அப்படிதான் ஆகுது. ஒரு பெண்களுக்கான சகோதரிகள், ஒரு குழந்தைகளுக்கான சானிட்டரி நாப்கின் ஒன்று 1 ரூபா. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் எடுத்து சொன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு கொடுக்குறாங்க. இத்தனை வருஷமா கொடுக்காத, அது எந்த அரசாக இருக்கட்டும், திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் இல்லை யாராக இருக்கட்டும், எந்த அரசாங்கம் கொடுக்கல. ஆனால் இப்போ என்ன பண்றாங்க, நாங்கள் தரோம் நாங்கள் தரோம் போட்டி போட்டு வந்து கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறாங்க? மோடிஜி கொடுக்குறாரு, அது தெரியக்கூடாதுன்னு. நான் கூட சில விஷயங்களை தப்பாக தான் நினச்சிட்டு இருந்தேன். என்னுடைய இஸ்லாமிய சமுதாயமும் தப்பாக தான் நினச்சிட்டு இருந்தது. மோடிஜி வந்தால் ஏதோ பண்ணிடுவாங்க, பயந்துருவோம், ஏதாவது நம்மளுக்கு ஏதோ நடந்துடும், நம்ம குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருவோம். அதெல்லாம் எதுவுமே கிடையாது, கட்டுக்கதை. இந்த நோன்பு நாள் அதுமா நான் சொல்கிறேன், நீங்கள் நம்புங்க, நல்ல விஷயம் நடக்கும். மாற்றத்தை தேடி நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா சீர் நடை போட்டு சிறப்பாக அமையும். வெற்றி நமதே.